வறண்ட நிலமும் மகிழ்ந்திடும், வனாந்திரமும் செழித்திடும். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள்.
ஹல்லேலூயா. தேவனுக்கு ஸ்தோத்திரம். காலை வணக்கம். அதாவது விடிஞ்சிருச்சுங்க. Good morning. எப்பவோ விடிஞ்சிருச்சுங்க. 6 மணிக்கெல்லாம் வெளிச்சம் ரொம்ப நல்லாவே வந்துருச்சு இல்லையா? இப்போ 7 மணி ஆயிடுச்சு. எழுந்துட்டீங்களா? அப்போ வாங்க, இன்றைய நாளின் காரியங்களை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால தேவனோடு உறவாடுனா அந்த நாள் முழுவதும் நல்லாயிருக்கும். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, உமக்கு நன்றி ராஜா. இந்த உலகத்திலே நாங்கள் எத்தனையோ விதங்களிலே சோதிக்கப்படுகின்றோம். பாவம் நிறைந்திருக்கிற இந்த உலகத்திலே நாங்கள் வெளியே சென்றால் அந்த உலகத்தின் கரைகளில் விழுகிறோம். உலகத்தில் இருக்கிற அநேக காரியங்கள் மூலமாக எங்கள் இருதயம் பரிசுத்தமின்மைக்கு ஆளாகிறதே. எனவே உம்முடைய பிள்ளைகளாய் சுத்த மனசாட்சியை காத்துக்கொள்ள கிருபையருள வேண்டும் என்று கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். தேவனுக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவை நம்பியதற்கு பிறகு நம்முடைய சுத்த இருதயத்தை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட பிறகு பரிசுத்தமான இருதயத்தை ஆண்டவர் நமக்கு அருளுவார். எனவே பரிசுத்தர்களாய் அவருக்கு சாட்சிகளாய் வாழ வேண்டும் என்றுதான் ஆண்டவர் விரும்புகிறார். அப்போ கவனிக்கணும், நம்மை அறியாமலேயே தினந்தோறும் ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு குற்றத்துக்கு ஆளாக்குகிற சூழ்நிலை, நம்முடைய மனசாட்சியை குற்றம் சுமத்துவது, நாமளே ஒரு கில்ட்டி ஃபீலுக்கு ஆளாவது, எதையோ செஞ்சுட்டேன், ஏதோ தப்பு செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு ஒரு வேதனையோட ஒரு விதத்தில் நம்முடைய மனசாட்சியை அப்படி வேதனைக்கு உட்படுத்தி சந்தோஷத்தை இழந்து போயிடுறோம். இது தேவனுக்கு பயப்படுகிறவர்களுக்கு தான். மனசாட்சி செத்துப்போன நிலையில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் தேவனோடே கூட ஐக்கியத்தில் இருக்கிறவர்கள் தூய மனசாட்சியோடு இருப்பார்கள் என்பதனாலே ஒரு கடினமான வார்த்தையை பேசிட்டாலோ, ஏதோ ஒரு சின்ன வேலையை கூட தேவனுக்கு விரோதமாக செஞ்சிட்டாலோ, ஒரு கெட்ட பார்வையோ அல்லது ஒரு கெட்ட சிந்தையோ நமக்குள்ள வந்தா குற்றவாளிகளாயிடும். அப்போ எப்படி பாவம் செய்து விடுகிறேன், பாவத்தில் விழுந்து போயிடுறேன், தப்பு செஞ்சிடுறேன், தவறு இழைக்கிறேன் என்று நிறைய பேர் உணர்ந்துக்கிறாங்க.
உன்னுடைய தவறுகள் இப்போ இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் அது உன்னை தன்னோட குணத்தை வெளிப்படுத்தி காட்டும். லேட்டானா கூட அதுக்கு வட்டியோடு சேர்ந்து பணம் வாங்குற மாதிரி உன்னுடைய நிலைமையை நீ உடனே உணர்ந்துக்கிட்டா அது நல்லது. ஆனால் அது அப்படியே விட்டுட்டா அது அப்படியே பெருகி பெருகி பெருசாயிடும். என்னங்க நான் இப்போ சொல்கிறது கொஞ்சம் புரியுதா உங்களுக்கு? நான் பேசுவது விசுவாசிகளோடு. நீங்கள் விசுவாசிகளா? ஆண்டவரை நம்புறீங்களா? சுத்த இருதயத்தோடு இருக்கீங்களா? கிறிஸ்துவின் ரத்தத்தில் கழுவப்பட்டிருக்கீங்களா? பரலோக ராஜ்யத்துக்காக ஆயத்தப்படுறீங்களா என்றால் இதை ஜாக்கிரதையாக கேளுங்க. இந்த உலகத்தின் கறைகள் நம்மை ஒட்டி கொள்ளுகிறது. நான் அசுத்த உதடுள்ளவன், அசுத்த உதடு உள்ள மக்களினத்தில் தான் இருக்கிறேன் என்று முறையிட்டுக் கொண்டே இருந்தது யாருங்க? ஒரு பாவி இல்லைங்க, தீர்க்கதரிசி. பரிசுத்தமில்லாத ஜனங்கள் மத்தியில் இருப்பதனால என்னுடைய உதடுகள் கூட, நானும் கூட அதையே பேசுகிறேன். எதை கேட்கிறேனோ அதையே பேசுகிறேன். எதை பார்க்கிறோமோ அது நமக்குள் தாக்கத்தை உண்டாக்கும். அதனால தான் ஆசைகள் உண்டாகிறது, இச்சைகள், சரீரத்தின் இச்சைகள், இப்படியெல்லாம் வருது. அப்ப இவைகளிலிருந்து விடுவிக்கப்படுவது எப்படி? பாவம் செய்யக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டே ஏதோ தப்பு பண்ணிடுற. அந்த தப்பிலிருந்து வெளியே வர்றதற்கான வழி தெரியாம எத்தனை பேர் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதற்கு எத்தனையோ விதமா சொந்த முயற்சிகளெல்லாம் மேற்கொள்றாங்களே தவிர, பாவங்களை மாத்திரம் கழுவக்கூடியவர், சுத்திகரிக்கக்கூடியவர் ஆண்டவராக இயேசு மட்டும்தான். பாவங்களை மன்னிக்கிறதற்கு அவருக்குத்தான் அதிகாரம் உண்டு. காரணம், நம்முடைய பாவங்களுக்காக அவர் பரிகாரம் செய்திருக்கிறவர். அதனால்தான் நாம் அவ்வப்பொழுது தேவனுடைய சந்நிதியிலே நம்முடைய பாவங்களை அறிக்கையிடுவதை கற்றுக்கொள்ள வேண்டும். கவனிங்க, யோவான் எழுதின முதலாவது நிருபம், யோவான் எழுதின முதலாம் நிருபம் 8வது வசனம், 1 யோவான் 1:8. நமக்கு பாவமில்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம். கவனிங்க, சத்தியம் நமக்குள் இராது. நமக்கு பாவமில்லை என்று சொல்வோமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாக இருப்போம். அதை விட முக்கியமா சத்தியம் நமக்குள் இருக்கவே இருக்காது. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். தப்பு செய்துவிட்டால் புறம்பே தள்ளுகிறவர் அல்ல. தப்பை ஒத்துக்கொண்டு அறிக்கை செய்கிற வேளையிலே கழுவி சுத்திகரிக்கிறதற்கு தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். பரிசுத்தமாக்குவதற்கு அவர் தயாராக இருக்கிறார். எனவேதான் கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது நாம் தவறு செய்கிற போதும் நம்முடைய நிலையை உணர்ந்து நம்முடைய பாவங்களை ஒத்துக்கொண்டால், ஆனால் அறிக்கையிடுறதுக்கு அகம்பாவம் தடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இன்னும் சிலர் வெக்கமா இருக்கும்பாங்க, பயமா இருக்கும்பாங்க, எல்லாரும் முன்னால என் மானமே போயிடும்னு சொல்லுவாங்க.
ஆனால் ஒரு சின்ன தீர்வை சொல்கிறார் ஆண்டவர். நாம் நமக்குள்ளே பாவம் இல்லை என்று சொல்வதனால நம்முடைய பாவத்தை அவர் கவர் பண்ணி மூடிக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. ஆனால் அதை உணர்ந்து அவற்றை அறிக்கையிட்டால் இயேசு கிறிஸ்து நம்முடைய எல்லா பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பார். அதுக்கு முதல் வசனத்தை கூட வாசிக்கிறேன். 7ஆம் வசனம், அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடொருவர் ஐக்கியப்பட்டு இருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். எனவே ஆண்டவராகிய இயேசு நம்முடைய பாவங்களை எல்லாம் சுத்திகரித்து நம்மை பரிசுத்தமாக்குகிறார். கிறிஸ்தவர்களுக்கு இருக்கின்ற அந்த பெரிய உறுதி என்பது நம்முடைய கட்டுக்களிலிருந்து, நம்முடைய பாவங்களிலிருந்து, நம்முடைய சாபங்களிலிருந்து நம்மை விடுவிப்பதற்காகவே ஆண்டவர் தம்முடைய இரத்தத்தை சிந்தியிருக்கிறார். பாவம் செய்கின்றவன் பிசாசுக்குரியவன். அந்த பாவத்தினால் வரும் சம்பளம் மரணம். எனவே பாவம் செய்கிறவன் பாவத்தினால் வருகிற பின்விளைவுகளை சந்தித்தாக வேண்டும். பாவம் செய்கிறவன் அந்த பாவத்துக்கு அடிமையாகிறான். பார்க்கிறோம்ல, குடிப்பழக்கத்துக்கு அடிமையானவங்க, ஸ்மோக்கிங்க்கு அடிமையானவங்க, ட்ரக்ஸுக்கு அடிமையா இருக்கிறவங்க, இன்னும் இச்சைகளுக்கு அடிமையா இருக்கிறவங்க, பணத்துக்கு அடிமையா இருக்கிறவங்க, இந்நாட்கள்ல தங்களுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட பழக்கங்களை விட்டுவிட முடியாம, அவையிலிருந்து மீண்டு வெளியே வர முடியாம இருக்கிறாங்க. ஆனா நீ தப்புல இருக்கிறன்னு, தப்பான வழியில போறன்னு, செய்யறது சரியில்லைன்னு, உனக்கு நீயே தீங்கிழைத்துக் கொண்டிருக்கிறாயின்னு, உன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் தீங்கிழைக்கிறாய் அப்படிங்கிறத நீ உணர்கிற போது எல்லாவற்றையும் ஆண்டவரிடத்தில் நீ அறிக்கை செய்தால் மன்னிப்பு உண்டு. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். இப்ப நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட வேண்டும். அப்படின்னா, அதாவது கவனிங்க, அறிக்கை செய்வது என்றால் ஏதோ பெரிய, அதாவது நாமே காயப்படுத்திக்கிட்டு, நம்மை நாமே தண்டிச்சுக்கிட்டு, அல்லது யாரோ நம்ம கண்டிச்சு ஒத்துக்கொள் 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 அப்படிங்கிறது இல்லைங்க. நீ நீயாகவே ரியலைஸ் பண்ணுகிற போது, பாவம் செய்து விட்டேன், என்னை மன்னிங்க ஆண்டவரே என்று சொல்லி தாவீது, அதாவது பயங்கரமான கேவலமான கோரமான விபச்சாரத்தினின்று, அதைத் தொடர்ந்து அந்த கொலைபாதகத்திலிருந்து மறைக்கிறதற்காக தாவீது ஒரு மனசங்கடத்தோடு கூட தன் பாவங்களையெல்லாம் மறைத்துக்கொண்டு யாருக்கும் தெரியாதபடி மூடி மறைக்கலான்னு ட்ரை பண்ண, ஆனா முடியலையே. தேவனுடைய வார்த்தை அவனை கண்டித்த போது, தேவனுடைய தாசன் வந்து கண்டித்து உணர்த்திய போது அறிக்கையிட்டான். இன்னைக்கும் நம்ம முன்னால கூட அறிக்கையிடுற மாதிரி இருக்குங்க. சங்கீதம் 51 நாம் பார்க்கிற போது, அதாவதுங்க, பைபிள் ஏதோ அற்ப கதைகளின் புத்தகம் அப்படின்னு சில பேர் எதேதோ வாய்க்கு வந்தபடி சொல்லுவாங்க. ஆனால் பைபிளில் எப்பேற்பட்ட பக்திமானா இருந்தாலும் அவனுடைய வாழ்க்கை உள்ளது உள்ளபடி எழுதப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய அந்தரங்க வாழ்க்கை குறித்து எழுதாமல் அருமை பெருமைகளை மாத்திரம் எழுதி வைக்கப்பட்ட உலக பிரகாரமான புத்தகம் இல்லைங்க இது. உண்மையான சத்தியம் உள்ள ஒரு புத்தகம்.
ஆண்டவரை நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம் என்று சொன்ன சிலர் பாவம் செய்திருக்கலாம். ஆனா கவனிங்க, ஆண்டவர் பாவம் செய்யவில்லை. அவர் எந்த விதமான பாவ சாப குரோத ஆச்சரியங்கள் இல்லாதவர். தேவனையும் கூட மனிதனோடு இணைத்து பேசுகின்ற மனித குலத்தை இன்று நாம் பார்க்கிறோம். இஷ்டம் போல வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுகின்ற சில அஞ்ஞானிகளை பார்க்கிற போது, ஆண்டவரே அவர்களுக்கு இறங்குங்க, அவர்களை மனக்கண்களை திறங்க என்று நாம் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் நம்மை அறிக்கையிடச் சொல்லுவது, அதாவது you have to realise, நீ உன்னுடைய நிலையை உணர்ந்து மனம் திரும்பினால் அவருடைய இரத்தம் நம்மை சுத்திகரிக்கிறதா இருக்கிறது. பேதுரு எழுதின முதலாவது நிருபம் 1வது அதிகாரம் 18வது வசனத்தில், உங்கள் முன்னோர்களால் பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த, முன்னோர்கள் பாரம்பரியமாய் அனுசரித்த பலவிதமான காரியங்கள், முன்னோர்கள் பாரம்பரியமாய் அனுசரித்து வந்த வீணான நடத்தையினின்று, முன்னோர்களின் பரம்பரையில் வந்த விசுவாசத்தை, அந்த உண்மைத்தன்மையை, நற்குணங்களை நாம பின்பற்றணும். அதுதான் ரைட்டு. எங்க தாத்தா சொன்னாரு, எங்க பாட்டி சொன்னாங்க என்று அவர்கள் சொன்னவைகளை ஞாபகம் வைத்து அது நியாயமுள்ளவைகளாக இருந்தால், தேவனை மகிமைப்படுத்துகிறவைகளாக இருந்தால், உனக்கு நன்மை செய்தால் அவைகளை பின்பற்றலாம். ஆனால் முன்னோர்களின் வீணான நடத்தைகள், மூட நம்பிக்கைகள், மூட ஆச்சாரங்கள், மூடத்தனமான விஷயங்கள், அல்லது அவர்கள் செய்த தப்பை அவர்களைப் போலவே நாமும் செய்து அப்படியே போய்க் கொண்டிருக்கிற ஒரு நிலைமை இருக்கிறதல்லவா? அவங்க அப்பா குடிகாரரா இருந்தாரு, இவனும் குடிகாரரா இருக்கா அப்படின்னு சொல்ல கேட்டிருக்கோம் இல்லையா? தாத்தாவும் அப்படித்தான், இவனும் இப்படித்தான் அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல. அதுபோன்ற ஒரு சூழ்நிலையிலே பாவத்திற்குள் விழுந்து போன நம்மை முன்னோர்களால் பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தையினின்று அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. கிறிஸ்துவின் இரத்தம்தான் நம்மை நம் முன்னோர்களின் வீணான நடத்தையினின்று நம்மை விடுவிக்கிறதாயிருக்கிறது. ஹல்லேலூயா. உங்க அப்பா மாதிரியே நீ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன் தந்தைக்கு இருந்த வியாதியெல்லாம் உனக்கும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தந்தை பின்பற்றிய மூட காரியங்களெல்லாம் நீ பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை. உன் தந்தை ஒரு குடிகாரரா இருந்தா நீயும் குடிகாரனாக வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் என் தலையெழுத்து, எல்லாம் இப்படித்தான் என்று நினைக்க வேண்டியதில்லை. தாய் தகப்பனின் குற்றங்களை, நம் முன்னோர்களின் குற்றங்களை உணர்ந்து நாம் அறிக்கை செய்தால், மனஸ்தாபப்பட்டு நாம் அறிக்கையிட்டால் அவைகளின் பின்விளைவு உனக்கெதிராய் வராதபடி முன்னோர்களின் பாரம்பரியமான வீணான நடத்தையிலிருந்து அவர் விடுவிப்பார். நம்ம தாத்தாவோ பாட்டனோ கடன் வாங்கியிருந்தா அது யாரை சாரும்? நம்ம மேல சுமரும். நாம தானே அந்த கடனை தீர்க்கணும். அதாவது பாவத்திற்குள் விழுந்து போய் சாத்தானுக்குள் ஆட்பட்ட நம் முன்னோர்கள் சாத்தானுக்கு அடிமையாகி போனார்கள். இப்ப அவங்கள விடுவிக்கணும்னா அதற்கான விலை கொடுக்கப்படணும்ல. ஒருவேளை பொன்னையோ வெள்ளியையோ கொடுக்க வேண்டியிருந்தால் எப்படியோ பணத்தை சம்பாதிச்சு நாம அந்த சாபங்களிலிருந்து தீங்குகளிலிருந்து நம்மளை விடுவித்துக் கொள்ளலாம். ஆனால் வெள்ளியோ பொன்னோ ஒரு ஆத்துமாவுக்கு ரட்சிப்பை கொண்டு வந்து விடாது. எந்த பாவத்துக்குமான விமோச்சனத்தை அது தராது, நடக்காது. அதனால்தான் கள்ளம் கபடமற்ற குற்றமில்லாத மேலான தம்முடைய இரத்தத்தை ஆண்டவராகிய இயேசு சிலுவையிலே சிந்தினார். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திலே ஜெயம் இருக்குங்க. நாம் எல்லோரும் ஆண் பெண் பாவத்தினாலே பிறந்தவர்கள். கிறிஸ்துவோ கன்னியாகிய மரியாளினுடைய வயிற்றிலே புருஷனை அறியாத கன்னியின் வயிற்றிலே பிறந்தவர் என்பதினால் அந்த பாவமே அவருக்குள் இல்லை. எனவே அவர் குற்றமில்லாதவர். அதனால்தான் பாவிகளாக நம்மை கழுவுவதற்கு அந்த கள்ளம் கபடமற்ற குற்றமில்லாத இரத்தம் நம்மை மீட்டுக் கொள்கிறதற்கும் சுத்திகரிக்கிறதற்கும் வல்லமை உள்ளதாயிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் ரத்தத்திலே ஜெயம் இருக்கு, நம்புங்க. அவருடைய இரத்தத்தால் நீங்களும் கழுவப்படலாம் உங்கள் தவறுகளை நீங்கள் அறிக்கை செய்யும் போது. இயேசுவின் ரத்தம் தான் எல்லா பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. நாம் அறிக்கை செய்ய வேண்டும். நாம் கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட வேண்டும். அப்பொழுது நம் மனசாட்சி தெள்ள தெளிவா இருக்குங்க. எத்தனை பேர் உங்க மனசாட்சியை நீங்க காப்பாற்றிக் கொண்டிருக்கிறீங்க? இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்முடைய மனசாட்சியை கூட சுத்திகரிக்கிறதா இருக்குது. பார்க்கலாமா? எபிரேயருக்கு எழுதின நிருபம் 9வது அதிகாரம் 11ஆம் வசனம். நித்திய ஆவியினாலே தம்மைத்தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்புக் கொடுத்த கிறிஸ்துவினுடைய இரத்தம், கவனிங்க, கிறிஸ்துவினுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு, ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்ய உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். உன்னுடைய மனசாட்சி சரியில்லாதப்போ தேவனை எதிர்கொள்ள முடியாது. அந்த சூழ்நிலையில மனிதர்களே எதிர்கொள்ள முடியாது. ஏதாவது தப்பு பண்ணிட்டா அப்பா முகத்தை நேருக்கு நேராக பார்க்க முடியுமா? உன் அம்மாவோட கண்ணுக்கு நேராக உன் கண்ணில் பார்க்க முடியுமா? முன்னால் நிற்கிறவங்கள தைரியமாக எதிர்கொள்ள முடியுமா? உன்னுடைய மனசாட்சி உன்னை குற்றம் சுமத்திக்கிட்டே இருக்கும். கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்கிறவன் குற்றமற்றவனாயிருப்பதினாலே தைரியமாய் தேவனை எதிர்கொள்ள முடியும். நம்முடைய மனசாட்சியை கிறிஸ்துவின் இரத்தம் சுத்திகரிக்கிறது. ஆமாங்க, இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. அங்கே இருக்கு பாருங்க 22ஆம் வசனத்துல, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது. இதை சாதாரணமா சொல்லிட முடியும். அதாவது பாவத்தின் சம்பளமே மரணம் தானே. மரணம்னா ரத்தம் சிந்துதல், அப்படிதானே? உங்களுக்கு தெரியுமா, சமீபத்தில் டாக்டர்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க, நம்முடைய உயிர் எங்க இருக்குன்னு நிறைய பேர் கேட்பாங்க. நம்ம ரத்தத்துல தாங்க இருக்கு. அதை எப்பொழுதோ தேவன் எழுதி வைத்து விட்டார் ஆதியாகமத்திலேயே. நீங்கள் ஆட்டுக்குட்டிகளை அடித்து அதன் இரத்தத்தை விட்டுவிட வேண்டும், இந்த இரத்தத்தை புசிக்கக்கூடாது, ஏனென்றால் இரத்தத்திலே உயிர் இருக்கிறது. அதாவது இரத்தம் சிந்தப்படுகிற போது நீ மரிக்க வேண்டிய இடத்திலே மற்றொருவர் மரித்து விட்டார். அதனால்தான் காளை, ஆடு என்று பலி செலுத்துகிறார்கள். ஆனால் எந்த மிருக ஜீவனுடைய பலியும் நிரந்தரமாய் நம்முடைய பாவத்துக்கு நிவாரணம் ஆகாதென்பதால் தற்காலிகமாக ஒரு அடையாளமாக பழைய ஏற்பாட்டில் இருக்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் ஜீவனுள்ள இரத்தம். சமீபத்தில் இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தின் கரைகள் ஸ்ட்ரெயின்ஸ் இருக்கு அப்படின்னு சில கிளாத் பீசஸ் கிடைத்ததில் அதை பரிசோதனை செய்து பார்த்தபோது ஆச்சரியப்பட்டார்கள். சாதாரணமாக இறந்து போனவர்களின் இரத்த கரைகளிலே எந்த அசைவும் இருக்காது இல்லையா? ஆனால் இயேசு கிறிஸ்துவினுடைய, அதாவது 2000 ஆண்டுகளுக்கு முன்பு சிந்தப்பட்ட அந்த இரத்த கரை படிந்த அந்த கிளாத்தை அவர்கள் பரிசோதனை செய்தபோது அது உயிரோடு இருக்கிறவர்களின் இரத்தத்தில் இருப்பதைப் போல இருக்கிறது என்று வியந்து போனார்களாம். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ளவர். இன்றும் அவருடைய இரத்தத்தின் மூலமாகத்தான் நமக்கு பாவ மன்னிப்பு உண்டு. சரி, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறதா? உன் மனசாட்சி சரியா இருக்கா? முழங்கால் படியிட்டு ஜெபியுங்கள், உங்கள் பாவத்தை அறிக்கையிடுங்கள். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம்தான் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறதா இருக்கிறது. ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் அன்பும் நிறைந்த பிதாவே, ஒரு விஷயம் கண்ணோக்கி பாருங்கப்பா. உம்முடைய பிள்ளைகள் என்று சொல்லிக்கொண்டு எப்பொழுதோ நாங்கள் மனம் திரும்பினோம் என்று சொல்லிக்கொண்டு எங்கள் மனசாட்சியை கெடுத்துக் கொண்டவர்களாக, எங்கள் விசுவாசத்தை காத்துக் கொள்ளாதவர்களாக இருக்கிறவர்களை ஆண்டவரே இன்று தயவாய் தரிசிங்க. நாங்கள் மரிக்க வேண்டிய ஸ்தானத்தில் எங்களுக்காக நீர் மரித்து, எங்கள் இரத்தம் சிந்தப்பட வேண்டிய இடத்தில் எங்களுக்காக உம்முடைய இரத்தத்தை நீர் சிந்தி, நீர்ப்பட்ட அடிகளால் உம்முடைய தழும்புகளால் நாங்கள் குணமாகும்படிக்கு, உம்முடைய இரத்தம் சிந்ததலால் எங்களுக்கு பாவ மன்னிப்பு அருளும்படிக்கு எங்களுக்காக சிலுவையில் மரித்த ஆண்டவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். பாவம் இல்லை என்று சொல்லுகிறவர்களா இல்லாமல் எங்கள் பாவங்களை நாங்கள் அறிக்கையிட்டு எல்லா பாவங்களினின்றும் இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்டவர்களாய், சுத்திகரிக்கப்பட்ட பரிசுத்தர்களாய், உம்முடைய ராஜ்யத்தின் வாரிசுகளாய் ஆவதற்கு ஆயத்தப்பட எங்கள் ஒவ்வொருவருக்கும் சகாயமருள வேண்டும் என்று கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியின் அந்யோன்ய ஐக்கியமும் சந்தோஷமும் சமாதானமும் நம் அனைவரோடும் என்றும் என்றும் சதா காலங்களிலும் தங்கி தரித்திருப்பதாக. ஆமென். தேவனுக்கு ஸ்தோத்திரம். உங்கள் ஜெப தேவைகளை 8939801234 என்ற நம்பருக்கு வெளிநாடுகளில் இருந்தால் 9100100888 என்ற நம்பருக்கு ஒரு டெக்ஸ்டாகவோ அல்லது வாய்ஸ் message ஆகவோ வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் தொடர்ந்து ஜெபியுங்கள். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தில் தான் நமக்கு பாவ மன்னிப்பு உண்டு. அவ்வப்பொழுது உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு அதை விட்டு விலகுங்கள். அவர் ரத்தத்தால் கழுவப்பட்டு அவருக்கு பிரியமானவர்களாய் வாழுங்கள். தேவனுக்கு சித்தமானால் நாளை இதே நேரம் இதே அனுதின தியானத்தில் சந்திக்கலாம். அதுவரைக்கும் நம் தேவாதி தேவனுடைய மகா கிருபை நம் அனைவரோடும் துணையாயிருப்பதாக. ஹல்லேலூயா. பெங்களூரு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் இருப்போருக்கு நற்செய்தி. ஆண்டவருக்கு சித்தமானால் ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஒன் டே கெட் டுகெதர் மற்றும் ஒரு யூத் மீட்டிங்கை பெங்களூரிலே ஏற்பாடு செய்திருக்கிறோம். மதியம் 2 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் வாலிபர்களுக்கான பிரத்யேகமான யூத் செஷன் இருக்கிறது. வாலிபர்கள் எல்லோரும் தவறாமல் வாருங்கள். பெரியோர்களும் வரலாம். இது கட்டாயம் உங்களுக்கு உற்சாகத்தை தருவதாகவும் ஆசீர்வாதகரமாக இருக்கும். உங்கள் பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்வதற்கு நீங்கள் ஆவிக்குரிய பிரகாரமாக ஆண்டவருக்கு சாட்சிகளாய் நிற்கும்படியாக தேவனுடைய சமூகத்தில் அவருடைய பலனை பெற்றுக்கொள்கிறதற்கு உங்களுக்கு மிகவும் உபயோகமுள்ளதாயிருக்கும். வாலிப பிள்ளைகள் தவறாமல் வாங்க, ஆவிக்குரிய பலனை பெற்றுச் செல்லுங்கள். மாலை 6 முதல் இரவு 10 மணி வரைக்கும் இரண்டாவது செஷன் இருக்கும். இந்த ரெண்டு செஷன்ல நீங்க எல்லாரும் பங்கு கொண்டு தேவாசீர்வாதத்தை பெற வேண்டும் என்றும் உங்களை நேரடியாக சந்தித்து உங்களுக்காய் தனிப்பட்ட விதத்தில் ஜெபிக்க வேண்டும் என்றும் விரும்புகிறேன். இரண்டாவது செஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தனிப்பட்ட ஜெபம் செய்வதற்கு நேரம் போதாதென்பதால் முதல் செஷன் முடிந்த உடனே தனிப்பட்ட விதத்திலே உங்களுக்காக ஜெபிப்பதற்கு ஆயத்தமாயிருக்கிறேன். நீங்கள் சரியான நேரத்துக்கு வந்துவிட்டால் கட்டாயமாக உங்களுக்காக தனிப்பட்ட விதத்திலே ஜெபிப்பதற்கு நான் அங்கே இருப்பேன். முகவரியை குறித்துக் கொள்ளுங்கள். Hudson Community Centre, CSI compound, opposite to Mitralaya Girls High School, near Corporation Circle, Bengaluru. இன்னும் மேலதிக தகவல்கள் தேவைப்பட்டால் 9884707779 அல்லது 9884807779 என்ற இந்த எண்களிலே நீங்கள் கால் செய்யலாம் அல்லது வாட்ஸ்அப் மூலம் message அனுப்பலாம் அல்லது 954041 என்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்கள். கட்டாயம் வருவீங்களா?
Calvary darisanam, அது நேசரின் தரிசனம், தேவநேசத்தின் தரிசனம். Calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம்.